நேர்மையானவர்களின் எண்ணிக்கை.
நம் நாட்டு மக்கள் அனைவரும் நேர்மையானவர்கள்தானே பீர்பால்?
அப்படி கூற முடியாது அரசே. மக்களிடம் நேர்மை மிகவும் குறைந்து விட்டது.
அப்படியா? நிரூபித்துக் காட்டுங்கள்.
நாளையே நிரூபிக்கிறேன் அரசே.
கோயில் கும்பாபிஷேகத்துக்காக ஒவ்வொரு வீட்டில இருந்தும் ஒரு படி பால் அரண்மனையில் இருக்கிற குடத்தில் ஊற்ற வேண்டும். இதே அரச கட்டளை.
அனைவரும் கூட்டம் கூட்டமாக வந்து குடத்தில் பால் ஊற்றினார்கள். அனைவரும் சென்ற பிறகு பீர்பாலும் அக்பரும் அங்கு வந்தனர். குடத்தினுள் பார்த்ததில் தண்ணீர் மட்டுமே இருந்தது.
பார்த்தீர்களா அரசே, கூட்டத்தில் தான் மட்டும் ஒரு படி தண்ணீர் ஊற்றினால் தெரியாது என்று அனைவரும் எண்ணிவிட்டார்கள். அதனால் தான் தண்ணீர் மட்டுமே உள்ளது.
நீர் கூறியது உண்மைதான் பீர்பால். நம் நாட்டில் நேர்மை குறைந்து விட்டது.